ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்தியாயம் சங்கரரும் இதர சித்தாந்தங்களும். வைதீக காரியங்களையெல்லாம் விட்டுவிட்டு தத்துவம் என்று தியானம் பண்ணிக்கொண்டு உட்காருவதை தான் ஆச்சாரியால் முடிந்த முடிவான நிலையில் சொன்னார். ஆனால் புத்தரைப் போல் ஆரம்ப தசையிலே எல்லாரும் வேத கர்மாவை விட்டுவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆரம்பத்தில் நிறைய கர்மா பண்ணி பண்ணி அதனால் சித்த சுத்தி அடைந்த அப்புறம்தான் அதை விட்டு ஆத்ம விசாரம் பண்ண வேண்டும் என்றார். முதலில் மீமாம்சை சொல்கிற கர்மாவை ஒப்புக்கொண்டே கடைசியில் பௌத்தம் சொல்கிற கர்மாவை விட்ட நிலைக்கு போக வேண்டும் என்றார். பௌத்தம், மீமாம்சை, சாங்கியம், நியாயம் எல்லாவற்றையும் ஒரு நிலையில் ஒப்புக்கொண்டு இன்னொரு நிலையில் ஆக்ஷேபித்தவர் நம் ஆச்சாரியர்கள். இவை ஒவ்வொரு அம்சத்தையே முடிந்த முடிவாக பிடித்து கொண்டிருந்தன என்றால் ஆச்சாரியால் இந்த எல்லா அம்சங்களையும் சேர்த்து ஹார்மனைஸ் பண்ணி இசைவித்து கொடுத்தார். சங்கரரும் இதர சித்தாந்தங்களும் என்ற இந்த சிறிய அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.